ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான let this craving soul retire season 1 episode 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும் அண்ட் நிறைய காமெடி சீன்ஸுமே இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே தெளிவாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சில விஷயங்களை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this craving soul retire season 1 episode 11. இப்போ ரிசப்ஷனிஸ்டாக இருக்கிறவ ஹண்டர் கில்ல ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வரும்போது லோக் அவளை ஃபைட் பண்ணி தோக்கடிச்சிருப்பான். நீ ஸ்ட்ராங் தான், பட் நான் உன்னை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான், நீ ஈஸியாக தோத்து போயிட்ட. ஸோ க்ளோவை நீ இந்த எக்ஸாம்ல ஃபைட் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு லோக் போறான். அதுக்கப்புறம் க்ளோவை ஹண்டர் ஆகாம ரிசப்ஷனிஸ்டாவே இருந்துட்டா அப்படின்னு நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரியை காமிக்கிறாங்க. இப்போ ஈவா வந்துட்டு அந்த அர்னால்ட் லெவல் 7 அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கவனை பத்தி explain பண்றா. லிஸ் அவனை பப்ல வச்சு அடிச்சு போட்டதுக்கு ஹீரோ தான் கிளான் லீடர்ன்றதுனால பொறுப்பேற்றுக்கிடணும். அந்த அர்னால்டு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி கார்க் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. அவன் தண்டர் டிராகன் எல்லாம் ஸ்லே பண்ணியிருக்கான்ல, அது ரொம்ப டேஸ்டா இருக்கும் தெரியுமா. ஒரு தடவை ஸ்ட்ரீ அதுல எனக்கு டெரியாக்கி செஞ்சு தந்தான்னு சொல்லவும் அதோட பார்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு வேல்யூபிள் தெரியுமான்னு ஈவா ஷாக் ஆகுறா. அந்த லிஸ் அவ உண்மையிலேயே ஒரு பொண்ணு இல்ல மான்ஸ்டர், ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தா. நான் பட்ட அவமானத்துக்கு அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அர்னால்ட் யோசிக்கிறான். கிரேவர்ஸை பத்தி இப்போ இவன் விசாரிக்க ஆரம்பிக்கிறான். போன வாரம் பப்ல அவங்க அடிச்சு போட்டாங்களாமே அப்படின்னு கேட்கவும் லிஸை பத்தி அவன் விசாரிக்கிறான். நான் தான் பிரான்ச் மேனேஜர் கார், நீ இந்த ஊருக்கு வந்த உடனே அவமானப்பட்டேன்னு கேள்விப்பட்டேன். கிராய் கிட்ட அவன் ஆளுங்களை கண்ட்ரோல் பண்ண சொன்னா அவன் மறந்துட்டான் போலன்னு சொல்லவும் அந்த கூட நின்னவன் தான் அவங்களோட லீடரா அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. கிராயோட பேரு 1000 ட்ரிக்ஸ், அவன் லெவல் 8 அப்படின்னு சொல்லுவோம். என்னது லெவல் 8 அப்படின்னு அவங்க ஷாக் ஆனா வீக்கானவங்கள அவன் புள்ளி பண்ண மாட்டான், ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட். அவங்கள மீட் பண்ண சொல்லியிருந்தான், அவனும் லெட்டர் அனுப்பியிருக்கான்னு அதை படிச்சு பார்த்துட்டு நீ தண்டர் டிராகனை கொண்டிருக்கல, அதோட மீட் அவனுக்கு கொடுத்தா அவன் அதை சமைச்சு சாப்பிடுவானா. ஸோ கிராயை பார்க்கும்போது போய் அதை கொண்டு போ அப்படின்ட்டு கார்க் கிளம்புறான். அந்த கிராய் என்ன தைரியம் இருந்தால் நம்மளை இப்படி கலாய்ப்பான், நம்ம டார்கெட் 1000 ட்ரிக்ஸ் தான் அப்படின்னு நம்ம ஹீரோவை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீக்கு கொடுக்க வேண்டிய கடன் 10 டிஜிட்டா அப்படின்னு சொல்லி ஈவா ஷாக் ஆகுறா. 10 டிஜிட்னா எவ்வளோ, 1 டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ் நம்ம ஹீரோ எண்ணி ஓ 10 பில்லியனா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். பேமெண்ட்டை கழிக்க மொத்தம் 3 வழி இருக்கு. ஒன்று காசா பே பண்றது, ரெண்டாவது நம்ம ஹீரோ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஏன்னா நான் உங்க ஒய்ஃப் ஆயிட்டா நம்ம கடன் கழிஞ்சிரும். மூணாவது ஆப்ஷன் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு வா சொல்றா. நான் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிர வேண்டியதா நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஈவா டென்ஷன் ஆனா ஜோக் பண்ண நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். கிரேவர்ஸோட இன்கம் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ தான் மேனேஜ் பண்றான். ரெலிக்ஸை பேசாம நீங்க வித்து தான் காசை கொடுக்கணும் அப்படின்னு வா சொல்லவும் ரெலிக்ஸை வித்துட்டா நான் செத்துருவேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இதுக்கு மேலேயும் நீ கடன் வாங்காதீங்க அப்படின்னு வா சொல்லிட்டு போற. ஆக்ஷன் வர வரப்போகுது, காசு இல்லையா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபாலன் மிஸ்டர் 1000 ட்ரிக்ஸை பத்தி விசாரிக்கிறாங்க. மாஸ்டர் ஒரு கடவுள் அப்படின்னு டீனோ வந்து சொல்லிட்டு போறான். எங்க விசாரிச்சாலும் அவனை வேற லெவல்னு சொல்றாங்க. ஆனா அவன் ஃபைட் பண்றது யாரும் நேர்ல பார்த்ததில்ல. எல்லார் கண் முன்னாடி அவன் ஒரு ட்ரெஷர் வால்ட்டை கிரியேட் பண்ணதாவே ஒரு ரோமர்ஸ் இருக்கு. பட் அது ரோமர்ஸ் தாங்கிறதுனால ஓவர் எக்ஸாஜரேட்டடா இருக்கலாம் அப்படின்னு மத்தவங்க சொல்லுவோம். எல்லாரும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் லெவல் 8ஆ இருக்கலாம். பட் ஆனா ஒருவேளை அவன் ஃபைட்டர் கிடையாதோ, மேபி அவன் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கலாம். பட் அவனுக்கு ஃபைட் பண்றது பெருசா வராதுன்னு நினைக்கிறேன். அவன் ஐடியாவை கேட்டு அவன் பார்ட்டி மெம்பர்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்கன்னு சொல்லவும் அப்படின்னா அவன் வீக்குன்னு சொல்ல வரியான்னு ஏய் கேட்கவும் அதை நம்ம நேர்ல போய் பார்த்தா தான் தெரியும். எல்லார் கண்ணு முன்னாடியும் நான் அந்த 1000 ட்ரிக்ஸை போய் அட்டாக் பண்றேன்னு அர்னால்டு போறான். ஒரு பக்கம் கடன், இன்னொரு பக்கம் ஆக்ஷன் வரப்போதே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். கொட்டாவி விடும்போது நம்ம ஹீரோ கையா ஆட்டுனா மாஸ்டர் நீங்க கை காமிச்சு என்ன கூப்பிட்டீங்களான்னு டீனோ வந்து நிக்கிறா. கீழ இருந்து பார்க்கும்போது அப்படியா தெரிஞ்சது நம்ம ஹீரோ பாக்குறான். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கன்னு வா சொல்லவும் என்னது கடனா, என்னால் காசெல்லாம் அவ்வளோவா தர முடியாதுன்னு சொல்லவும், நான் உங்ககிட்ட காசெல்லாம் கேட்கல, அது 10 டிஜிட்ல இருக்கு நம்ம ஹீரோ சொன்னா. என்னது 10 டிஜிட்டா அப்படின்னா அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ்னு என்ன ஆரம்பிக்கிறா. 10 பில்லியனுக்கு கடன் வச்சிருக்கீங்களா, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு சொல்லவும், பரவாயில்ல நான் ஸ்ரீ கிட்ட தான் அந்த கடனை வாங்கியிருக்கேன், அவளை கல்யாணம் பண்ணா கடன் போயிருன்னு சொல்லவும், கல்யாணமா அப்படின்னு டீனோ இன்னும் ஷாக் ஆகிறா. ஜோக் தான்ப்பா பண்ண, கடனை எப்படியாச்சும் திரும்பி கொடுத்துருவான் நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் உங்ககிட்ட தான் நிறைய ட்ரெஷர் ரெலிக்ஸ்லாம் இருக்குல்ல, அதை வித்துற வேண்டியதானே அப்படின்னு டீனோ கேட்கவும், இவ்வளோ நான் சாகணும்னு ஆசைப்படுறாளா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எந்த ட்ரெஷர் வால்ட்டில் என்ன ட்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்லன்னு கேட்கவும், அது தெரிஞ்சா நான் ஏன் கடன்ல இருக்க போறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டேஞ்சர் இல்லாத பிளேஸ்னா சொல்லுங்க, நான் போய் உங்களுக்கு ட்ரெஷரை எடுத்துட்டு வரேன் டீனோ சொல்றா. 1000 ட்ரிக்ஸை சுத்தி எப்பவும் ஆளுங்க இருப்பாங்க, அவனே தனியா வந்து மாட்டினாதான் உண்டு அப்படின்னு அர்னால்டு ஆளுங்க யோசிச்சா நம்ம ஹீரோ கண்ணு முன்னாடி தான் போறான். பப்ல பார்த்த ஆளுங்க தானே நீங்க நம்ம ஹீரோ பாக்குறான். 1000 ட்ரிக்ஸ் இன்னைக்கு நாங்க திருப்பி கொடுக்க வந்திருக்கோம்னு சொல்லவும், அட எதுக்குப்பா சண்டை, பேசி தீர்த்துக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். டீனோவும் நானும் டேட்டிங்ல இருக்கோம், வேணா சொல்லுங்க, காலில் விழுந்தனாலும் மன்னிப்பு கேட்டு போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் ஒரு கடவுள், நீங்க தாண்டா அவர் முன்னாடி மண்டி போடணும் அப்படின்னு வா சொல்லவும், டீனோ எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உங்களை மாதிரி சில்லற பசங்க கிட்ட எல்லாம் மாஸ்டருக்கு வேஸ்ட் பண்ண டைம் இல்லைன்னு சொல்லவும், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போலாமே நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல நீங்க ஃபைட் பண்ணி ஆகணும்னு சொன்னீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லி நடுத்தருக்கு நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். மக்கள் முன்னாடி இவனை அடிச்சு போடலான்னு பார்த்தா இவனே மக்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டான். பட் இதுக்கு முன்னாடி பிளான் இருக்குமோன்னு அர்னால்டு ஆளுங்க யோசிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய தெருல என் கிளான் ஆளுங்க ஒருத்தரை கூட காணுமே நம்ம ஹீரோ பாக்குறான். சண்டை போடுவியா மாட்டியான்னு கேட்டா, ஹே வெயிட் பண்றா நம்ம ஹீரோ சொன்னா. ஏங்கிற இவனோட பேரு உனக்கு எப்படி தெரியும்? எல்லாரும் சொன்ன மாதிரி உனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சதை என்கிட்ட வம்பிழுத்தியா? நீ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், உனக்கு ஃபைட்டிங் ஸ்கில் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இத்தனை நாள் லக்லையும் உன் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த்லயும் தானே மேலே வந்திருக்க அப்படின்னு அவன் கேட்கவும், என்ன தைரியம் இருந்தா மாஸ்டரை இன்சல்ட் பண்ணிருப்பேன், மாஸ்டர் ஒரு கடவுள் அப்படின்னு டீனோ சொல்றா. இந்த பொண்ணு கண்டிப்பா ஒரு நாள் ஸ்ட்ராங்கா வருவா, பட் இப்போதைக்கு ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னு அர்னால்டு பாக்குறான். மாஸ்டர் இவனுங்களை நானே பாத்துக்கிறேன் டீனோ சொல்லுவான். ஆ சரி நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். நீ அவளை தடுக்கலையான்னு அர்னால்டு கேட்குவான். அதான் அவ விருப்பம்னா அதையே பண்ணட்டும் நம்ம ஹீரோ சொல்றான். என் மாஸ்டர் கலாச்சதுக்கு சும்மா விட மாட்டேன் டீனோவும் சீரியஸா ஃபைட் பண்றா. யாருக்கு இல்ல அப்சிடியன் கிராஸ் ஆளுங்க யாராச்சும் வாங்கலே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அவ உனக்காக தான் கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கா, நீ எங்கேயோ பாக்குறேன்னு ஏ கேட்கறான். டீனோ விட்டு கொடுக்காத உன்னால முடியும் நம்ம ஹீரோ சீரப் பண்ணிட்டு இருக்கான். பட் அர்னால்டு லெவல் 7ங்கிறதுனால டீனோவால எதுவும் பண்ண முடியல. டீனோ என்ன அட்டாக் பண்ணாலும் அவனுக்கு எதுவும் ஆகல. டீனோவா அவன் அடிச்சு போட்டுருந்தான். 1000 ட்ரிக்ஸ் லோ லெவலில் வச்சு ஃபைட் பண்ணி என்ன இன்னும் இன்சல்ட் பண்றியா, நீ என்னமோ ராஜா மாதிரி இருந்த மத்தவங்களை ஏவி விடுறது தானே உனக்கு பிடிக்கும்னு கேட்கவும், நான் ஒன்றும் கிங்கெல்லாம் கிடையாது, பட் நீ என் பொறுமையை இலக்க வச்சுட்ட, நீ ஆசைப்பட்டபடியா ஃபைட் பண்ற, பட் இது கண்டிப்பா உன்னை கொல்லாது அப்படின்னு அந்த ஒரு ஸ்பெல்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஸ்பெல்ல நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். வைட் ரேஞ்சில் நீ சூஸ் பண்ற டார்கெட்டை மட்டும் அட்டாக் பண்ணணும், இப்படி ஒரு ஸ்பெல்ல கிரியேட் பண்றது கஷ்டம் லூசியா சொல்லவும், அப்போ உன்னால முடியாதான் நம்ம ஹீரோ கேட்டா நான் ட்ரை பண்றேன்னு லூசியா சொல்றான். அவ கிரியேட் பண்ண அந்த கிராவிட்டி மேஜிக்கை தான் நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். டைரன்ஸ் ஆர்டர் இது ஒரு ஒரிஜினல் ஸ்பெல்ல நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் நானும் மாட்டிக்கிட்டேன் டீனோ சொன்னா அவளை நம்ம ஹீரோ ரிலீஸ் பண்ணி விட்டுருதான். மறுநாள் நீ எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டா பாஸ் மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ண போவியா என்ன? கிளான் மாஸ்டரான ஏன் கூட நீ ஃபைட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என் கிளான் மெம்பர்ஸை தோக்கடிக்கணும். அப்சிடியன் கிராஸ் ஸ்டார்லைட் ஆர்க் பிரேவை தோக்கடிச்சிட்டு அப்புறம் என் கிட்ட வான்ட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். 1000 ட்ரிக்ஸ் இது இதோட முடியல அப்படின்னு அவன் சொல்லிட்டு கீழே விழுறான். நான் அந்த ஃபைட்ல ஜெயிக்கல சாரின்னு டீனோ சொல்லவும் பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான். அந்த ஹண்டர் ரொம்ப ஸ்ட்ராங் போல, அதெல்லாம் பத்தி எனக்கு தெரியாத நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மாஸ்டர் நீங்க ஏதாச்சும் ஒரு ட்ரெஷர் வால்ட்டை சொல்லுங்க, நான் அதுல இருக்கிற ட்ரெஷரை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வா சொல்லவும், அது அப்படின்னு நம்ம ஹீரோவும் எதையோ யோசிக்கிறான். ஆகாஷா கோலம் கூட லிஸ் ஃபைட் பண்ணி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் ஈஸியா தோக்கடிச்சிட்டேன்னு லிஸ் சொல்லவும் ஒரிஜினல் கோலம் கிடைக்கல, ஈவன் கிராயால கூட அதை கொண்டு வர முடியல. அப்புறம் அந்த அர்னால்டு கிராயை அட்டாக் பண்ணான்னு கேள்விப்பட்டேன், டீனோவா அவன்கிட்ட தோத்துட்டாலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீ சொல்லவும் கிராய் டைரன்ஸ் ஆர்டரை யூஸ் பண்ணியிருக்கான்.
அந்த
லூசியாவோட ஸ்பெல் தானே அதுன்னு லிஸ் கேட்க நம்ம போய் அர்னால்டோட கேங்கை கொண்டுலாமான்னு ஸ்ட்ரீ கேட்கவும் கிராய் எதுவோ சொல்லாம பண்ண வேணாம் அப்படின்னு லிஸ் சொல்லியிருந்தா.
ரா
அர்னால்டோட பார்ட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ரிசப்ஷனிஸ்ட் கேட்கவும் அவங்க பயங்கர கோவக்காரங்க நம்ம ஹீரோ சொல்றான்.
டெரி
ரியோகி செய்ய டிராகன் மீட் அவங்ககிட்ட கேட்டிங்களாமான்னு கேட்கவும் டிராகன் மீட்டை விட சிக்கனே டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஸோ எனக்கு டிராகன் மீட் தேவையில்ல நம்ம ஹீரோ சொல்றான். அவங்களால டிராகனை தோக்கடிக்க முடியாது, சிக்கனை தான் தோக்கடிக்க முடியும்னு இன்டெரக்டா கலாய்க்கிறீங்களான்னு வா கேட்கறா. ஐயோ அப்படிலாம் இல்லை, அவங்கள நான் கண்டிப்பா எப்பவும் மறக்கவே மாட்டேன், நான் மறக்காம இருக்கிற வரைக்கும் நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஞாபகம் வச்சுக்கிற லெவலுக்கு அவங்க பெரிய ஆள் இல்லையான்னு கேட்கவும் அவன் பார்க்க ரொம்ப பெருசா கிட்டத்தட்ட போப்ஸ் மாதிரி இருந்தா நம்ம ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி இருந்தான். 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நான் ஏன் ஃபெயில் ஆனேன், லோக்கன்னு தோக்கடிச்சப்போ ஜஸ்ட் ஒரு நூல் இலையில தான் நான் தோத்து போனதா நீங்க சொன்னீங்க, என்னோட ஸ்கில்ஸ்ல என்ன மிஸ் ஆகுதுன்னு வா கேட்கவும் உன் ஸ்கில்ல என்ன இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறத கண்டிப்பா இந்நேரம் நீயே கண்டுபிடிச்சிருப்ப, அதை நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன, இப்போ நீ ஹண்டர் எக்ஸாம் அட்டன் பண்ணா கண்டிப்பா பாஸ் பண்ணுவானா, ரிசப்ஷன்ல நீ இருக்கிறதுனால தான் நிறைய ஹண்டர்ஸ் எதிர்பார்த்து இந்த இடத்துக்கு வராங்க, ஸோ நீ என்ன பண்ணணுங்கிறது உனக்கே ஆல்ரெடி தெரியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறான்.
லோ என்ன
அப்பாவா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது 14, இப்போ அவளுக்கு வயசு கூட இருக்கும், அது போக க்ளோயியோட அங்கிள் கார்க்கு, ஸோ ஈஸியாவா பாஸ் பண்ணிடுவா நம்ம ஹீரோ நினைக்கிறேன். இதுவும் அவரோட 1000 ட்ரையல்ஸ்ல ஒன்று போல, நான் என்ன பண்ணணுங்கிறத நானே தான் கண்டுபிடிக்கணும்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ எனக்கு அதுக்கான பதில் தெரியல, பட் கண்டிப்பா நான் அதுக்கான பதில ஒரு நாள் கண்டுபிடிப்பேன். இப்போ அசோசியேஷன்ல ரிசப்ஷனிஸ்டா இருக்கிறது தான் எனக்கான ஜாப் அப்படின்னு க்ளோவை யோசிக்கிறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோக்கு ஃபைட் பண்ண தெரியாதுன்னு அர்னால்டு கேங்கு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா அப்பவும் நம்ம ஹீரோ தான் ஜெயிச்சிட்டான். நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேற லெவலில் காமெடியா போகும், மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங், பை கைஸ். நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.